வணக்கம் நண்பர்களே, இந்திய அரசியல்ல முக்கியமான சில டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போறோம். மகாராஷ்டிரா ஜார்க்கண்ட் தேர்தல் முடிவுகளை பத்தி நம்ம சேனல்ல அப்டேட் வந்து பண்ணிட்டோம். நாடு முழுவதும் பல்வேறு மாநிலங்கள்ல பை எலெக்ஷன், பல்வேறு சட்டமன்ற தொகுதிகளுக்கு பை எலெக்ஷன் நடந்திருக்கு. அதை பத்தி ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா சில செய்திகளை பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் பாத்தீங்க அப்படின்னா பீகார்ல இருந்து ஆரம்பிக்கலாம். பீகார்ல 4 சட்டமன்ற தொகுதிகளுக்கு பை எலெக்ஷன் நடந்திருக்கு. இந்த 4க்கு 4மே என்டிஏ ஜெயிச்சிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். இண்டி கூட்டணி ஒன்று கூட ஜெயிக்கல. இதுல அந்த 4 சட்டமன்ற தொகுதிகளில் என்டிஏ ஜெயிச்ச 4 சட்டமன்ற தொகுதிகளில் 3 பார்த்தீங்க அப்படின்னா ஆர்ஜேடி கிட்ட இருந்து வாங்கியிருக்காங்க. ஆர்ஜேடி 3 சட்டமன்ற தொகுதிகளை தாங்கிட்ட இருந்த சட்டமன்ற தொகுதிகளை அவங்க இழந்திருக்காங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். இதுல இன்னொரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, பிரசாந்த் கிஷோர் இருக்கார்ல, 2021 சட்டமன்ற தேர்தலில் திமுகவுக்காக பிரசாந்த் கிஷோர் வந்து வேலை பார்த்தாரு, அரசியல் ஆலோசகராக இருந்தார். அவர் ஜன் சுராஜ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கட்சியை வந்து ஆரம்பிச்சிருக்காரு. அந்த கட்சி பீகார் பை எலெக்ஷன்ல போட்டிட்டு இருக்காங்க. போட்டியிட்ட 4 தொகுதிகளிலுமே படுதோல்வி அடைஞ்சிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். அதுல 2 தொகுதிகளில் ஓரளவு டீசெண்டா வாக்குகளை வாங்கியிருக்காங்க. ஒரு தொகுதியில 3.5 விழுக்காடு வாக்குகள், இன்னொரு தொகுதியில 4 விழுக்காடு வாக்குகள், இன்னொரு தொகுதியில 10.7% வாக்குகள், இன்னொன்னுல 22 விழுக்காடு வாக்குகளை பிரசாந்த் கிஷோருடைய ஜன் சுராஜ் கட்சி வாங்கியிருக்கு அப்படிங்கிறத பார்க்க முடியுது. அப்ப பீகார் பை எலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் 4க்கு 4மே என்டிஏ. ஆர்ஜேடி ராஷ்டிரிய ஜனதா தளம் தாங்கிட்ட இருந்த 3 தொகுதிகளை அவங்க இழந்திருக்காங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். ரெண்டாவது அஸ்ஸாம். அஸ்ஸாம்ல bjp கூட்டணி 5க்கு 5 தொகுதியுமே ஜெயிச்சிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. காங்கிரஸ் 0. இதுல அஸ்ஸாம்ல சமகுரி அப்படிங்கிற ஒரு தொகுதி இருக்குங்க. அந்த சமகுரி தொகுதியில 56% வாக்குகளை bjp வாங்கி அந்த தொகுதியை ஜெயிச்சிருக்காங்க. இந்த சமகுரி தொகுதியுடைய பாப்புலேஷனை நீங்க எடுத்து ரிலீஜியன் வைஸ் நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா 65 விழுக்காடு இஸ்லாமிய பாப்புலேஷன் இருக்கு, முஸ்லீம் பாப்புலேஷன் 65 விழுக்காடு இருக்கு. அந்த தொகுதியில பாஜக 56% வாக்குகளை வாங்கி தொகுதியை ஜெயிச்சிருக்காங்க. இதுல அந்த சமகுரி தொகுதியை பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து 5 முறை வந்து காங்கிரஸ் வந்து கான்சிக்யூட்டிவா ஜெயிச்ச தொகுதி சமகுரி தொகுதி. இந்த வாட்டி bjp ஜெயிச்சிருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம். இது அஸ்ஸாம். மூணாவது ராஜஸ்தான். ராஜஸ்தான்ல மொத்தம் 7 தொகுதிகளில் பை எலெக்ஷன் நடந்திருக்கு. இந்த 7ல 5 தொகுதிகளை பாஜக ஜெயிச்சிருக்காங்க. காங்கிரஸ் வெறும் ஒரு தொகுதியை ஜெயிச்சிருக்காங்க. பிஏபி கட்சி ஒரு தொகுதியை ஜெயிச்சிருக்காங்க. bjp ஜெயிச்ச 5 தொகுதிகளில் 4 தொகுதிகள் பார்த்தீங்க அப்படின்னா bjpக்கு கெயினா வந்திருக்கு. முன்னாடி இல்லாத 4 தொகுதிகளை bjp புதுசாக ஜெயிச்சிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்குறோம் ராஜஸ்தான்ல. இப்போ ராஜஸ்தான்ல 7ல 5 bjp, அந்த 5ல 4 வந்து bjpக்கு கெயின், காங்கிரஸ் 1, பிஏபி 1 அப்படிங்கிறத பார்க்குறோம். அடுத்து உத்தரப்பிரதேசம். மொத்தம் 9 தொகுதிகளில் 7 தொகுதிகள், 9 தொகுதியில் வந்து உத்தரப்பிரதேசத்தில் பை எலெக்ஷன் நடந்திருக்கு. அதில் 7 தொகுதிகளில் bjp கூட்டணி ஜெயிச்சிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். சமாஜ்வாடி பார்ட்டி 2 தொகுதியை ஜெயிச்சிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். இது உத்தரப்பிரதேசம். அடுத்து அடுத்து பார்த்தீங்கன்னா கர்நாடகா. கர்நாடகாவில் 3 சட்டமன்ற தொகுதிகளுக்கு பை எலெக்ஷன் நடந்திருக்கு. 3க்கு 3மே காங்கிரஸ் ஜெயிச்சிருக்காங்க. கர்நாடகாவில் காங்கிரஸ் வந்து ஆளுங்கட்சியாக இருக்காங்க. சித்தராமையா முதலமைச்சராக இருக்காரு. அங்கே 3 தொகுதிகளில் பை எலெக்ஷன் 3க்கு 3மே காங்கிரஸ் தான் ஜெயிச்சிருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம். அடுத்து கேரளா. கேரளாவில் 2 சட்டமன்ற தொகுதிகள், ஒரு பாராளுமன்ற தொகுதிக்கு பை எலெக்ஷன் நடந்துச்சு. அதில் பாலக்காடு சட்டமன்ற தொகுதி 1. பாலக்காடை பொறுத்த வரைக்கும் இங்கே bjp நல்ல ஃபைட்டு கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடியுது. பாலக்காட்டில் காங்கிரஸ் வந்து ஃபர்ஸ்ட் பிளேஸை வந்து பிடிச்சிருக்கு. செகண்ட் பிளேஸ் பார்த்தீங்க அப்படின்னா bjp வந்திருக்கு. தேர்டு பிளேஸ் வந்து அங்கே ஆளக்கூடிய கம்யூனிஸ்ட் கட்சி 3வது இடம் தள்ளப்பட்டிருக்கு அப்படிங்கிறத டேட்டாவில் பார்க்குறோம். கேரளாவை பொறுத்த வரைக்கும் அங்கே காங்கிரஸ் கம்யூனிஸ்ட் தான் பிரதான எதிர் எதிர் கட்சிகளாக இருக்காங்க. அந்த கேரளாவில் பாலக்காடுல bjp செகண்ட் பொசிஷன் பிடிச்சிருக்கு அப்படிங்கிறது தெரிய வருது. பார்லிமெண்ட் தொகுதி வயநாடு தொகுதி இங்கே காங்கிரஸ் ஜெயிச்சிருக்காங்க. அப்போ 3 தொகுதிகள், ஒரு பாராளுமன்ற தொகுதி, 2 சட்டமன்ற தொகுதி, டோட்டலாக சேர்த்திங்கன்னா இந்த 3ல் 2 வந்து காங்கிரஸ், 1 கம்யூனிஸ்ட் அப்படிங்கிறது கேரளா. வெஸ்ட் பெங்கால். வெஸ்ட் பெங்காலில் 6 சட்டமன்ற தொகுதிகளுக்கு பை எலெக்ஷன் நடந்திருக்கு. 6க்கு 6மே டிஎம்சி தான் ஜெயிச்சிருக்காங்க. திரிணாமுல் காங்கிரஸ் பார்ட்டி தான் ஜெயிச்சிருக்காங்க. இதில் வெஸ்ட் பெங்காலை பொறுத்த வரைக்கும் ஆர்ஜிகர் அரசு மருத்துவமனை மருத்துவக் கல்லூரியில் ஒரு பயிற்சி மருத்துவர் வந்து கொல்லப்பட்டாங்க. பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்டாங்க. இது நாடு முழுவதும் மிகப்பெரிய ஒரு அதிர்வலையை ஏற்படுத்தியிருந்துச்சு. இந்த சூழல்ல வெஸ்ட் பெங்காலில் 6 தொகுதிகளுக்கு பை எலெக்ஷன் நடந்துச்சு. 6க்கு 6மே டிஎம்சி தான் ஜெயிச்சிருக்காங்க அப்படிங்கிறது ஒரு ஷாக்கிங்கை தான் ஏற்படுத்தியிருக்கு. அடுத்து குஜராத். குஜராத்தில் ஒரு தொகுதி பை எலெக்ஷன், 1க்கு 1மே bjp தான். உத்தரகாண்டில் கேதார்நாத் தொகுதிக்கு பை எலெக்ஷன் நடந்திருக்கு. அதுவும் bjp தான் ஜெயிச்சிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். ஸோ இதெல்லாம் நாடு முழுவதும் நடந்த பை எலெக்ஷன் ரிசல்ட்டு. டோட்டலாக சேர்த்து பார்த்தீங்க அப்படின்னா bjp டாப்பில் இருக்காங்க. அடுத்து காங்கிரஸ் இருக்காங்க. காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் கர்நாடகா, கேரளா இது மட்டும்தான் காங்கிரஸுக்கு கை கொடுத்துருக்கு. பீகார், அஸ்ஸாமு, ராஜஸ்தானு, உத்தரப்பிரதேசம், குஜராத், உத்தரகாண்டு இது எதுவுமே காங்கிரஸுக்கு கை கொடுக்கல அப்படிங்கிறத இந்த பை எலெக்ஷன் ரிசல்ட் நம்மளுக்கு காட்டுது. இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நன்றி. ஜெய் ஹிந்த்.